Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார். ஒரு மனிதனின் முன்னேற்றமும் உயர்வும் எளிதில் கிட்டுவதில்லை. அந்த முன்னேற்றத்திற்கான பாதையில் பலவிதமான சவால்களையும் எதிர்ப்புகளையுமே அவன் சந்திக்கின்றான். இந்த காலகட்டங்களையும் நல்ல அனுபவங்களாக்கிக் கொள்ளுகிறவன் ஏற்ற சமயம் வாய்க்கும் பொழுது ஒரு ஸ்திரமான நிலையில் நிச்சயம் அடைகின்றான். ஆயினும் எண்ணிறைந்த திறமைகளும் தாளந்துகளும் படைத்தவனாய் இருந்தும் ஒருவன் அடிமைப்பட்டவனாகவும் சிறுமைப்பட்டவனாகவும் இருந்தால் அவனது முன்னேற்றங்கள் கேள்விக்குறிகள் தானே. அவைகளின் மத்தியிலும் இந்த அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவனை அண்டிக்கொண்டு ஒரு மனிதன் இருப்பானே ஆகில் அவன் சிறுமைப்படுத்தப்பட்ட அதே இடத்தில் அவனை உயர்த்தவும் வர்த்திக்க பண்ணவும் அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதற்கு யோசேப்பு வேதத்தில் ஒரு நற்சாட்சியாய் இருக்கின்றான். கர்த்தருக்குள்ளாக இருக்கும் நீ சிறுமைப்படுத்தப்படும் காலங்களை சிந்தித்து சிதறிவிடாதே. நீ சிறையிருப்பில் இருந்தாலும் உன் சிறகுகளை முளைக்க பண்ணி உன்னை சிறந்திருக்க செய்யும் தேவன் உன் அருகில் இருக்கிறார். God bless you abundantly.